இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, அடுத்தபடியாக இந்த ஒரு இயரிங்கில் குற்றவாளியில் நம்ம கௌதம் நிரபராதி அப்படின்ற உண்மை வந்துட்டு நம்ம இலக்கிய உடைச்சா மட்டும்தாங்க எல்லாருக்கும் தெரிய வரும். ஏன்னா இந்த கார்த்திகை வந்துட்டு மலை மாதிரி நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இப்படி துரோகம் பண்ணுவாங்க நம்ம கௌதமுக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம இலக்கியாவும் நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொன்னாங்க. இந்த எஸ்எஸ்கே தான் திட்டம் போட்டு உன்னை கடத்தி வச்சுட்டு இருக்கான், நாகு வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட ஆள் தான் அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம கார்த்திக் சொல்லியும் இந்த கார்த்திகோட மரமண்டைக்கு புரியலைங்க. கண்டிப்பாக நம்ம இலக்கிய வந்துட்டு எல்லா உண்மையுமே வரப்போகிற ஏரிங்கில் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. கார்த்திக், நீ ஒரு இவ்வளோ நாளாக முட்டாள்தனமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்க, உன் நல்லதுக்கு தான் நாங்கள் வந்துட்டு சொன்னோம். ஆனால் நீ திரும்ப வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டு இப்படி மாறுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்கள் அண்ணன் வந்துட்டு குற்றம் செய்யலை, உங்கள் அண்ணனை எப்படி என்னை காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் நீ அஞ்சலியும் போயிட்டு இந்த எஸ்எஸ்கே பின்னாடி ஒரு நரிவாள் மாதிரி இருந்துட்டு இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களை யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேஸ்ட்டு பொருளாக உங்களை தூக்கி போட போகிறோம், அதுக்கப்புறம் நடு தெருவில் நீங்கள் நிற்க போகிறீங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம இலக்கியா சொல்லாமல் சொல்லி காமிக்கிறோங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம கௌதமை காப்பாற்றணும், கௌதமுக்கு இந்த ஒரு கேஸுக்கு எந்த ஒரு குற்றமும் இல்லை அப்படின்ற உண்மை நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதம் வந்துட்டு குற்றவாளியில் நிரபராதியாக வெளியே வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம இலக்கியோட பேச்சை கேட்டுட்டு மட்டும்தாங்க இருக்காங்க. ஆனால் இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டு எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சினால ஒரு நகர்ந்த காய் மாதிரி வந்துட்டு இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்துட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்த தருணத்தில் கொஞ்சம் கூட வந்துட்டு யோசிக்காம இந்த தக்ஷாசினி சொன்ன திரும்ப ஒரு பொய்யினால இப்படி பாதிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக கையும் காலமாக இந்த தக்ஷாசினியும் இந்த எஸ்எஸ்கேவும் கூடிய சீக்கிரத்தில் சிக்க போகிறாங்க. நம்ம கௌதமுக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு துரோகத்துக்கு பதில் சொல்லியே தின்னுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்காம இந்த நாகும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே பின்னாடி இவ்வளோ வந்துட்டு சொல்லிட்டு இந்த எல்லாத்தையுமே பணத்தை வாங்கிட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு குற்றம் அப்படின்னு நம்ம நாகு கூட புரிஞ்சிடுச்சுங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த ஜானகி அம்மா சொன்ன மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த ஒரு செகண்ட் வந்துட்டு இந்த ஜட்ஜம்மா கிட்ட உண்மையை சொல்லியிருந்தாவா கண்டிப்பாக நம்ம கௌதமை கூடிய சீக்கிரத்துலேயே வெளியே எடுத்துருக்கலாம். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கௌதமுக்கும் இந்த ஒரு கேஸுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.